Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா டிஃபன் sambar தான். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் என்னெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதில் 2 நறுக்குன வெங்காயம், 2 பச்சை மிளகா போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கணும். அந்த வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். அது கூட ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு வதக்கிக்கணும். அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக நம்ம சீரகம் சேர்க்குறோம். சீரகம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம 2 பழுத்த தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் sambar தூள் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த sambar தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். நான் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு நம்ம தேவையான காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் அரசாணிக்காய் சேர்க்குறேன். அரசாணிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அந்த காய் வேகட்டும். காய் வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட பாசிப்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது கூட புளி கரைச்சி வச்ச தண்ணியை நம்ம சேர்க்க போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம விசில் விட போகிறோம். ஒரு 2 விசில் விட்டு இறக்குனா போதும். பாசிப்பருப்பும் அந்த காயும் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் 2 விசில் விட்டால் போதும். பாருங்கள், நான் 2 விசில் தான் விட்டேன். அதுக்கே நல்லா குழஞ்சி வந்துருச்சு. பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு.
சிம்மில் வச்சு 2 விசில் விட்டுக்கோங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்தது குழம்ப நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாகட்டும். இப்போ இதில் நான் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட போகிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. இது கூட வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை 3 போட்டு தாளிச்சுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். இது கூட நம்ம வேக வச்ச குழம்ப வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கனால நான் இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். கடைசியாக இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சுவையான ஒரு டிஃபன் sambar ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். Thank you.